பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சூரத்துல் அஅராஃப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சூறாவில் மனிதனை இவ்வாறு அழைப்பான், யாபனி ஆதம், ஓ ஆதமுடைய மகனே, ஓ ஆதமுடைய மகனே என்பதாக. முழு குரான்லையும் அல்லாஹு தாலா யாபனி ஆதம், ஓ ஆதமுடைய மகனே அப்படின்னு கூப்பிட்டது அல்லாஹு தாலா 5 தடவை கூப்பிட்ருக்கான். அந்த 5 தடவை கூப்பிட்டதில் 4 தடவை கூப்பிட்டது சூரத்துல் ஆராஃபில் வந்துருச்சு. 4 தடவை அந்த ஆயத்திற்கு சூரத்துல் ஆராஃபில் வந்துருச்சு. இன்னும் ஒரே ஒரு ஆயத்து சூரா யாசீனில் வந்திருக்கு. அல்லாஹு தாலா யாபனி ஆதம் அப்படின்னு கூப்பிட்றதுக்கும் யா ஐயுஹல் இன்சான், மனிதன் மனிதனே அப்படின்னு கூப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது அரபியினுடைய இன்சான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தைக்கும் பனு ஆதம், ஆதமுடைய மகன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த 2 வார்த்தைக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நாம் குர்ஆனுடைய ஆய்வில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், அல்லாஹு தாலா எங்கெல்லாம் மனிதன் இன்சான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறானோ அந்த எல்லா இடத்திலும் மனிதனுக்குள் இருக்கக்கூடிய பலவீனத்தையும் சேர்த்தே சொல்லுவான். அதாவது மனிதன் அவன் அவசரக்காரனாக இருக்கிறான், மனிதன் அவன் அநியாயக்காரனாக இருக்கிறான், மனிதன் அறிவற்றவனாக இருக்கிறான், மனிதன் பலவீனமானவனாக இருக்கிறான், மனிதன் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லாமல் இருந்து பிறகு அவன் என்ன செஞ்சிருக்கான், இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறான். இப்படி அல்லாஹு தாலா பல ஆயத்துகளில் சொல்கிறான். பல ஆயத்துகளில் இவன் சண்டை போடக்கூடியவனாக இருக்கிறான். ஒகானல் இன்சான் அக்ஸர ஷையின் ஜதலா இன்னல் இன்சான லகஃபூர், மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அதே போல் அல்லாஹு தாலா எப்படி சொல்லுவான், வைதா நஅம்னா அலல் இன்சானி அஅரத், மனிதனுக்கு ஒரு உபகாரம் செஞ்சோம்னு சொன்னால் அந்த உபகாரத்தை வாங்கிட்டு என்ன செய்கிறான்னா அவன் முகத்தை திருப்பிக்கிறான். இப்படி மனிதனை பற்றி அல்லாஹு தாலா என்னென்ன பலவீனங்களை சொல்கிறானோ அந்த எல்லா இடங்களிலும் அரபியினுடைய இன்சான் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதே அல்லாஹு தாலா மனிதனுடைய கண்ணியத்தை பற்றி பேசக்கூடிய இடத்துல எல்லா இடத்துலையுமே அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்னா பனு ஆதம், ஓ ஆதமுடைய மகனே என்பதாகவோ அல்லது ஆதமுடைய மகன் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். இப்படி குர்ஆன்ல அல்லாஹு தாலா பனு ஆதம் என்ற வார்த்தையை மட்டும் 8 தடவை பயன்படுத்தியிருக்கிறான்.
அதில் நம்ம சில வசனங்களை அல்லாஹு தஆலா இதில் கொடுத்துருக்குறான். அதாவது சூரத்துல் ஆராஃபில் 4 வசனம் வந்துருச்சு. இது இல்லாமல் குர்ஆனில் வேறு இடத்துல 4 இடங்களில் பனு ஆதம் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. ஆதமுடைய மகனே, நீ மஸ்ஜிதுக்கு செல்லும் பொழுது உன்னை அலங்கரிச்சுக்கொள். ஆதமுடைய மகனே, உனக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்னா அலங்காரத்திற்காக ஆடைகளை இறக்கி கொடுத்துருக்கிறேன். வலகது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நான் சங்கைப்படுத்தி இருக்கிறேன். யா பனி ஆதம், ஓ ஆதமுடைய மகனே, லா யஃப்தினன்னகும் ஷைத்தான், ஷைத்தான் உம்மை ஏமாற்றி விட வேண்டாம். ஓ ஆதமுடைய மகனே, உன்னிடத்துல ரசூல்மார்கள் வந்து என்னுடைய ஆயத்தை ஓதி காட்டுனா அதை நீ ஏற்றுக்கொள். இப்படி அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்னா மனிதனுடைய உயர்வை பற்றி பேசக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பனு ஆதம் என்பதாகவும், மனிதனுடைய பலவீனங்கள் அவனுக்குள் இருக்கக்கூடிய சில மைனஸ்களை பேசும் பொழுது இன்சான் என்ற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கா என்பதாக நமக்கு இதில் விளக்கங்களை கொடுக்குறாங்க. சரி, அடுத்து நாம் சூரத்துல் ஆராஃபுடைய இந்த ஆயத்துகளின் பக்கம் போகலாம். இந்த ஆயத்தில் அல்லாஹு தஆலா முதல் ஆயத்தில் சொல்கிறான், யா பனி ஆதம் கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன், ஓ ஆதமுடைய மகனே, நான் உனக்கு ஆடையை இறக்கி வைத்திருக்கிறேன், ஆடையை இறக்கி வச்சிருக்கிறேன். லிபாசன் யுவாரி சௌ ஆத்திக்கும், அதன் மூலமாக அவன் என்ன செய்கிறான், உம்முடைய மறைவிடத்தை மறைத்து கொள்வதற்காக. வரீஷன், மேலும் அலங்காரத்திற்காகவும் நான் இதை இறக்கி வைத்திருக்கிறேன். வலிபாசு தக்வா, மேலும் தக்வாவுடைய ஆடை இருக்கே, தாலிக ஹைர், இதுதான் சிறந்தது. தாலிக மின் ஆயாத்திலா, இதெல்லாம் அல்லாஹுடைய அத்தாட்சி. லஅல்லஹும் யத்தக்கரூன், இதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதாவது அல்லாஹு தாலா மனிதனுக்கு ஆடையை கொடுத்தது, அல்லாஹ் சொல்கிறா இது அல்லாஹுடைய பெரிய நிஅமத், அல்லாஹுடைய பெரிய நிஅமத். அல்லாஹு தாலா உலகத்தில் விலங்கினங்களையும் மனிதர்களையும் பிரித்து காட்டக்கூடிய அடையாளமாக வைத்திருப்பது வெளிரங்கத்தில் மனிதனுடைய ஆடை. மனிதன் ஆடை போட்டால் மட்டும்தான் அழகாக இருப்பான். மனிதனுடைய ஆடை களைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அவன் அழகற்றவனாக ஆயிடுவான். ஆனால் விலங்கினத்துக்கு அப்படி இல்லை. அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால் அதனுடைய தோல் தான் அதனுடைய ஆடை என்பதாக அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான். சரி, இந்த ஆடையினுடைய அசல் நோக்கம் என்ன அப்படின்னா இந்த ஆயத்தில் அல்லாஹு தாலா அந்த நோக்கத்தை சொல்கிறான். முதல்ல என்ன அப்படின்னு சொன்னால், மனிதனுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த ஆடையினுடைய நோக்கம் யுவாரி சௌ ஆத்திக்கும், அவனுடைய மறைவிடத்தை அது மறைப்பதற்காக, மறைவிடத்தை மறைப்பதற்காக. அதாவது பொதுவாக எந்த உறுப்பு திறந்திருந்தால் அதை மனிதன் வெட்கி தலை குனிவானோ அந்த மாதிரி உறுப்புகளை மறைப்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இந்த ஆடைகளை கொடுத்துருக்கிறான். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால் வரீஷன், அல்லாஹு தஆலா ரீஷனாக கொடுத்துருக்கார். ரீஷ் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அதாவது அழகாக, அலங்காரத்திற்காக, மேலும் மனிதனை அழகுபடுத்துவதற்காக அல்லாஹு தஆலா இதை கொடுத்துருக்கிறான். இதன் மூலமாக இன்னொரு பலன் என்ன அப்படின்னு சொன்னால், மனிதன் அந்த மேலதிகமான ஆடையின் மூலமாக குளிரிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும், அதே போல் மழையிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும், வெயிலிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். அப்போ இந்த ரீஷ் அப்படிங்கிறதுக்கு அதிகப்படியான ஆடை, அது ஆடையினுடைய பலன் என்ன அப்படின்னு சொன்னால், வெயில் மழை குளிரிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம், மேலும் அது உங்களுக்கு அலங்காரமாகவும் இருக்குது என்பதாக அல்லாஹு தஆலா அதனுடைய இன்னொரு பிரயோஜனத்தையும் சேர்த்தி கொடுக்குறான். அதாவது இங்கே நம்ம பார்க்க வேண்டியது, வெறும் மறைவிடத்தை மட்டும் மறைச்சிட்டு இருக்கிறது இதுவல்ல ஆடையினுடைய நோக்கம். மாறாக அல்லாஹ் சொல்கிற இந்த ஆடையை இன்னும் அதிகப்படுத்தி உங்களுக்கு கொடுத்துருக்கேன், எதுக்குன்னு சொன்னால் அதன் மூலமாக நீங்கள் உங்களை அழகுபடுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆனால் எப்போ இந்த ஆடை மனிதனுடைய கண்ணியமாக இருந்ததோ, ஷைத்தான் முதன் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மேலே செஞ்ச ஒரு பெரிய போர் என்ன அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய ஆடை களையக்கூடிய வேலையை தான் பார்த்தோம். அவனுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆடை களையக்கூடிய இந்த வேலையை தான் பார்த்தா. ஏன்னு சொன்னால் மனிதனுடைய ஆடை களைவது தான், ஆடை குறைப்பு தான் உலகத்தினுடைய எல்லா குழப்பங்களுக்கும் ஆணிவேராக இருக்குது. அதுதான் ஆரம்பமாக இருக்குது. எப்போ ஆடைகள் குறைய ஆரம்பிச்சிருச்சோ இந்த உலகத்தில் தானாகவே பாவங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு, பாவங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இதை என்ன செஞ்சான்னு சொன்னால், அன்றைய காலத்தில் ஷைத்தான் செஞ்சான். இன்னைக்கு ஷைத்தானுடைய உதவியாளர்கள் பலர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நாகரீகம் அப்படிங்கிற பேரில், அதே போல் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் வந்து உயர்ந்த கல்ச்சரை நோக்கி போகிறோம் அப்படிங்கிற பேரில் ஆடைகளை குறைத்து குறைத்து பெண்களை என்ன செஞ்சாங்கன்னா ஆடையற்றவர்களாகவோ அல்லது என்னன்னா அரை நிர்வாணமாகவோ ரோட்டில் கொண்டு வந்து நிற்கிறத இதை பெருமையாக பேசி கொண்டிருக்கிறாங்க. உண்மையில் இவர்கள் எல்லாம் ஷைத்தானுடைய உதவியாளர்கள், ஷைத்தானுடைய சகோதரர்கள். நாம் இன்னும் பார்க்குறோம், இந்த ஆடை அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானதுன்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஈமானுக்கு அடுத்து, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஈமானுக்கு அடுத்து அவன் தன்னை அழகாகவும் அதே போல் தன்னை ஒரு கண்ணியமானவனாகவும் காட்டிக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், அதற்கு மிக முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால் அவனுடைய ஆடை, அவனுடைய இந்த ஆடை. இந்த ஆடையை பற்றி சொல்லப்படும் இந்த ஆடை ஃபர்லு, இந்த ஆடை ஃபர்லு. ஆனால் ஃபர்லுடைய அளவுகோல் இருக்குது. ஆணாக இருந்தால் தொப்புளிலிருந்து முழங்கால் வரைக்கும் மறைச்சிருக்கணும், பெண்ணாக இருந்தால் முகம், ரெண்டு கை, அதே போல் கால், இதை தவிர மற்ற எல்லாத்தையுமே என்ன செஞ்சுருக்கணும்னா அந்த பெண் மறைச்சிருக்கணும் அப்படிங்கிறது. இந்த மானத்தை மறைத்தல் இதற்கு பிறகுதான் அவனுக்கு தொழுகை கடமையாகுது, இதற்கு பிறகுதான் அவனுடைய நோன்பு எல்லாமே அவனுடைய மானத்தை மறைத்ததற்கு பின்னாடி. தொழுகைக்கு மிக முக்கியமான விஷயமாக இந்த மானத்தை மறைத்தல் அப்படிங்கிறது இருக்குது. அதனால தான் நமக்கு இந்த ஆடையை கொடுத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் பொழுது நாம் அல்லாஹுவுக்கு இந்த விஷயத்தை சொல்லியே நன்றி செலுத்துகிறோம். என்ன? அல்லாஹு தாலா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவிச்சாங்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதர் புதிய ஆடை அணியும் பொழுது இந்த துவாவை ஓதட்டும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி மா உவாரி பிஹி அவுரதி வ அதஜம்மலு பிஹி ஃபீ ஹயாத்தி. இந்த ஆடையை எனக்கு அளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். இந்த ஆடை அல்லாஹ் எனக்கு எதுக்காக கொடுத்தா அப்படின்னு சொன்னால், என்னுடைய மறைவிடத்தை மறைப்பதற்காகவும் அதன் மூலமாக நான் அழகு பெறுவதற்காகவும் இதை எனக்கு கொடுத்துருக்கிறான். அப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹு தாலா ஆடை எதற்காக கொடுத்தானோ அந்த நோக்கத்தையே நம்ம துவாவாக சொல்கிறோம். புதிய ஆடை அணியும் பொழுது இந்த துவாவை சொல்கிறோம். அல்லாஹு தாலா இந்த ஆடையை என்னுடைய மானத்தை மறைப்பதற்காக கொடுத்துருக்கா, நான் அழகு பெறுவதற்காக கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லியே என்ன செய்கிறோம்னு சொன்னால், நாம் இந்த நோக்கத்தை முன்வைத்து இந்த துவாவையும் ஓதுறோம். அப்படி தான் துவா நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஆடை போட்டு மனிதன் தன்னை மறைத்து கொள்ளுதல் அப்படிங்கிறது இது மனிதனுடைய இயற்கையான ஒரு விஷயம். மனிதனுடைய இயற்கையான ஒரு விஷயம். சில மேதாவிகள் சொல்கிறது மாதிரி என்ன அப்படின்னு சொன்னால், மனுஷன் ஆரம்பத்தில் வந்து ஆடை இல்லாமல் வெறும் என்னது அமனமாக தான் இருந்தால், அவனுக்குள்ள முன்னேற்றம் ஏற்பட ஏற்பட, வளர்ச்சி ஏற்பட ஏற்பட, கலாச்சார மாற்றங்கள், கல்ச்சர் அவனுக்குள்ளே வளர வளர என்ன ஆச்சுன்னு சொன்னால் அவன் ஆடைகளை போட்டுக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையிலேயே இது வந்து முற்றிலும் தவறான ஒரு வாதம். ஏன்னு சொன்னால், அல்லாஹு தஆலா முதன் முதல்ல மனுஷனை படைச்ச உடனே, ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைச்ச உடனே அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை படைச்ச உடனே அல்லாஹு தஆலா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டான். அவர்களுடைய தவறுனால என்ன ஆச்சுன்னு சொன்னால் அந்த ஆடை களையப்பட்டுச்சு. அப்போ ஆடை முதல்ல கொடுத்தனால தான் அந்த ஆடை களையப்பட்டுச்சு. இந்த உலகத்தில் வந்த பிறகு அவங்க ஆடை இல்லாமையா இருந்தாங்க? இல்லை இல்லை, இந்த உலகத்தில் வந்த பிறகும் அல்லாஹு தஆலா ஆடையை கட்டாயம் அவர்களுக்கு கொடுத்துருப்பான். ஏன்னு சொன்னால் சொர்க்கத்திலேயே அல்லாஹு தஆலா கொடுத்தான்னா இந்த உலகத்தில் கட்டாயம் அல்லாஹு தஆலா மனித வாழ்க்கைக்கு இந்த ஆடையை ஒரு அங்கமாகத்தான் வச்சிருக்கான். எனவே இதை கொடுத்துட்டான். சரி, அடுத்து இந்த ஆயத்தில் இன்னொரு விஷயம் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, வலிபாசு தக்வா தாலிக ஹைர், தக்வாவுடைய ஆடை இதுதான் சிறந்தது.
இதற்கு ரெண்டு கருத்து சொல்லப்படுது. தக்வாவுடைய ஆடை இதுவே சிறந்தது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு கருத்து. ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு சஹாபாக்களுமே சொல்கிறாங்க, இந்த தக்வாவுடைய ஆடை அப்படிங்கிறத கொண்டு கருத்து அமலே சாலிஹ், நல் அமல்களும் அதே போல் அல்லாஹுடைய பயமும், நல் அமலும் அல்லாஹுடைய பயம். அதாவது வெளிரங்கமான ஆடையை வைத்து உங்களை நீ அழகுபடுத்துவது போல் நீங்கள் அமலே சாலிஹை கொண்டும் அல்லாஹுடைய பயத்தை கொண்டும் உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் அழகுபடுத்த வேண்டும். உங்களுடைய உள்ளத்தை அழகுபடுத்த வேண்டும். தாலிக ஹைர், அதுதான் சிறந்தது. தாலிக ஹைர், அதுதான் சிறந்தது என்பதாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஆடை அது எப்படிப்பட்ட ஆடையாக நாம் அணியணும் அப்படின்னு சொன்னால், பாவிகள் எந்த ஆடை அணிகிறாங்களோ அந்த மாதிரி ஆடை அணியக்கூடாது, மாறாக நல்லோர்களுடைய ஆடை அணியணும். எந்த ஆடையை அணிவதின் மூலமாக நமக்குள்ள நல்ல அமல்கள் செய்யக்கூடிய ஆர்வம் ஏற்படுமோ, நாம் நல்லவர்களாக வாழணுங்கிற உணர்வு ஏற்படுமோ, அப்படிப்பட்ட ஆடையை அணியணும். பாவிகள் அணியக்கூடிய ஆடை, பாவிகள் அணியக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸுகளை போடும் பொழுது நமக்குள்ளும் அதே மாதிரி உணர்வு ஏற்படும். இதை வந்து நாம் இன்றைய காலத்தில் நிதர்சனமாக பார்க்குறோம். ஒரு நடிகனை போல, ஒரு நடிகையை போல ஆடை அணியக்கூடியவங்க அவர்களுடைய செயல்களில் பாவங்கள் மிகச்சு தான் நிற்குது. அவங்களுடைய செயல்களை பாவம் மிகச்சு நிற்குது. ஆனால் எப்போ ஒருத்தர் ஒரு நல்லவர்களுடைய ஆடையை அணியிறாங்களோ அப்போ என்ன ஆகும்னு சொன்னால், அவர்களுக்குள் இயற்கையாகவே பாவம் செய்வாங்க, பாவம் செய்யாமலே இருக்க மாட்டாங்க. ஆனால் இயற்கையாகவே அவர்களுக்குள்ள ஒரு உணர்வு என்ன வருதுன்னு சொன்னால், நான் நல்லவனாக இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு ஏற்படுது. நல்லவனாக இருக்கணுங்கிற உணர்வு ஏற்படுது. அதை அல்லாஹு தஆலா சொல்கிறான், வலிபாசு தக்வா தாலிக ஹைர், தக்வாவை உங்களுக்குள் உருவாக்கக்கூடிய ஆடையை நீங்கள் போடுங்க, தாலிக ஹைர், அதுதான் சிறந்தது, அதுதான் சிறந்தது. இந்த இடத்துல வந்து இஸ்லாத்தினுடைய ஆடை கலாச்சாரம் என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் வந்து இந்த நாட்டுடைய நீங்கள் ஆடை அணியணும், அவர்களை போல் ஆடை அணியணும் அப்படின்னு சொல்ல வரல. மாறாக நமக்கு தந்திருக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால், ஆடை உடலை மறைப்பதாக இருக்கணுமே தவிர உடலை எடுத்துக்காட்டியதாக இருக்கக்கூடாது. இதை ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் 3 பாயிண்டாக சொல்லுவாங்க. அதாவது ஆடை ரொம்ப உடல் தெரியும் அளவுக்கு லேசாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது, உடலினுடைய பாகங்கள் பாதி பாதி வெளியே தெரிகிற மாதிரி ஆடை குறைவாகவும் இருக்கக்கூடாது. அதே போல் உடலினுடைய அளவுகளை எடுத்து காட்டக்கூடிய விதத்தில் ஆடை இறுக்கமாக ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. இந்த 3 தான் அளவுகள். அதாவது ரொம்ப லேசான ஆடை, உள்ளே என்ன போட்டிருக்காங்கிறது உடலில் அப்படியே வெளியே தெரியுது. இந்த மாதிரி லேசாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது பாதி ரொம்ப குறைவான ஆடை. இன்றைக்கி பாஷையில் சொல்கிறதா இருந்தால் அரை நிர்வாணம். அரை நிர்வாணம் அதாவது என்ன, முழங்காலுக்கு மேலே பிள்ளைக வந்து அவங்க ஆடை அணியிறது. இப்போ அதே போல் பசங்களும் என்ன செய்யணும்னா டவுசர் போட்டுட்டு வெளியே சுற்றுறது, அதாவது முழங்கால்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி, இந்த மாதிரி குறைவான ஆடைகளை அணியிறது, இதுவும் வந்து மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம இவ்வளோ டைட்டாக ட்ரெஸ்ஸு போடுறோம், நம்முடைய உடலினுடைய அளவுகள் எடுத்து காட்டப்படுது. அந்த அளவுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் ரொம்ப டைட்டாக போடுறது, இதுவும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. இது அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆண்கள் அணியக்கூடிய ஆடைகளை பெண்கள் அணியிறது, பெண்கள் அணியிற மாதிரி ஆடைகளை ஆண்கள் அணியிறது, இதுவும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. இது எல்லாத்தையும் விட்டு தவிர்த்து என்ன செய்யணும்னு சொன்னால், நாம் நம்முடைய ஆடையை ஆக்கிக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் நம்முடைய ஆடையை ஆக்கி கொண்டால் கண்டிப்பாக என்ன அப்படின்னு சொன்னால் நம்முடைய ஆடை கண்ணியமானதாக இருக்கும். நம்முடைய ஆடை கண்ணியமானதாக இருக்கும். இது அல்லாஹு தாலா ஆதமுடைய மகனே அப்படின்னு கூப்பிட்டு சொல்லக்கூடிய முதலாவது விஷயம். ரெண்டாவது அல்லாஹு தாலா இதே விஷயத்தை ஒட்டியே ஒரு ஆயத்தில் சொல்கிறான், யா பனி ஆதம். அடுத்த ஆயத்தில் யா பனி ஆதம், ஓ ஆதமுடைய மகனே, லா யஃப்தினன்னக்கும் ஷைத்தான், ஷைத்தா உங்களை ஏமாத்திர வேண்டாம், ஷைத்தா உங்களை ஆசை காட்டி மோசமாக்கிடுவா, உங்களை ஏமாத்திர வேண்டாம். ஏன் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? கமா அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னா, அவன் இதற்கு முன்னால உங்களுடைய பெற்றோரையே சொர்க்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தான். ஆசை வார்த்தைகளை கூறி அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட வச்சு வெளியே கொண்டு வந்துட்டான். அது மட்டும் இல்லை, என்சிஉ அன்ஹுமா, அவன் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால் உங்களுடைய பெற்றோருடைய ஆடைகளையே அவன் உருவியவன். லியுரியஹுமா சௌஆத்திஹிமா, அது எதற்காக தெரியுமா செஞ்சிருக்கான்? அவன் அவர்களுடைய மறைவிடங்கள் வெளிப்படணும் அப்படிங்கிறதுக்காக, மறைவிடத்தை மற்றவங்களுக்கு காட்டுவதற்காக என்ன செஞ்சிருக்கான், இந்த விஷயத்தை செஞ்சிருக்கான். அவன் உங்களுடைய பெற்றோரையே ஏமாத்தினவன்பா, உங்களை ஏமாத்தாமல் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு, அவனும் சரி அவனுடைய கூட்டத்தார்களும் சரி, அதாவது அவனுடைய ஆளுகை எல்லாமே உங்களை பார்க்குறாங்க. மின் ஹைது லா தரவுனஹும், ஆனால் நீங்கள் அவர்களை பார்க்கல, நீங்கள் அவர்களை பார்க்கல. அப்போ இந்த ஆயத்திலையும் அல்லாஹு தஆலா நமக்கு என்ன சொல்ல வர்றான்னு சொன்னால், ஆடை குறைப்புங்கிறத அல்லாஹு தஆலா என்ன செய்யறான், நமக்கு ஒரு விதத்தில் எச்சரிக்கை செய்கிறான். எப்படியெல்லாம் அவன் செஞ்சிருக்கான், எப்படியெல்லாம் அவனுடைய பெற்றோர்களை அவன் ஏமாத்திருக்கான் தெரியுமா? அவன் ஆசை வார்த்தை சொல்லி அந்த சொர்க்கத்திலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்து ஆடைகளை களைய வச்சு என்ன செஞ்சிருக்கா, எப்படி அவர்களை அசிங்கப்படுத்தியிருக்கான்.
எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹு தஆலா நம்மளுடைய உணர்வை தூண்டுவதற்காக, ஷைத்தான் எவ்வளோ மோசமானவன் அப்படிங்கிறத காட்டுவதற்காக சொல்கிறான். அதாவது உங்கள் அத்தாவையும் அம்மாவையும் கேவலப்படுத்தினவன் பாவன், அவனுடைய நட்புங்கிறது உங்களுக்கு ஆகவே ஆகாது அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கணும். பொதுவாக எங்கள் அத்தாவை யாராவது ஒருத்தர் திட்டிட்டார் அப்படின்னு சொன்னால் ஒரு பையனுக்கு கோவம் வந்துடுது. இயற்கையாக ஒரு மகனுக்கு கோவம் வந்துடுது, அம்மாவை திட்டிட்டான் உடனே கோவம் வந்துடுது. எப்படி இந்த ரோஷம் நம்ம இன்னொருத்தர் மேலே கொள்கிறோமோ இதே போல் ஒரு உணர்வை நாம் ஷைத்தானின் மேலே வைக்கணும். ஏன்னா ஷைத்தான் நம்மளுடைய பெற்றோரையே கேவலப்படுத்தியவன். சொர்க்கத்திலிருந்தே என்ன செஞ்சான், அவன் வெளியே கொண்டு வந்து ஒரு பெரிய கேவலத்தை அவன் ஏற்படுத்தினான். அதற்கு பிறகு நம்முடைய பெற்றோர்களாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, இந்த உலகத்தில் நீண்ட காலம் அழுதழுது அவங்க தௌபாவும் செஞ்சிருக்கிறாங்க. எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க என்பதாக அல்லாஹு தஆலா நமக்கு இந்த இடத்துல ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறான், ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறான். சரி, இந்த இடத்துல அல்லாஹு தஆலா ஒரு விஷயத்தை சொல்கிறான், அவன் உங்களை பார்த்துட்டு இருக்கிறான், ஆனால் நீங்கள் பார்க்க முடியறதில்லை, நீங்கள் பார்க்க முடியறதில்லை அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்கிறானே. சரி, இப்படி இருக்கும்போது நாம் எப்படி அவனிடத்திலிருந்து நம்மை தற்காத்து கொள்வது? அதற்கு நம்முடைய சலஃபுகள், நம்முடைய முன்னோர்கள் அழகாக சொல்லுவாங்களாம், எந்த எதிரியை நீங்கள் பார்க்கல, ஆனால் அந்த எதிரி உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறானோ அந்த எதிரிகிட்டிருந்து உங்களை காப்பாற்றி கொள்வதற்குண்டான வழி என்னன்னு சொன்னால், அவனை ஒருத்த கண்காணிச்சிட்டே இருக்கிறான், ஆனால் அவன் யார் கண்காணிக்கிறானோ அவனை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபரிடத்துல உங்களை ஒப்படைச்சிருங்க. அதாவது ஷைத்தான் உங்களை பார்த்துட்டு இருக்கிறான், ஆனால் நீங்கள் ஷைத்தானை பார்க்கறது இல்லை. எனவே எச்சரிக்கையாக இருந்துக்குவோம், அவன் உங்களை ஏதாவது செஞ்சிட போகிறான். சரி, எப்படிங்க எச்சரிக்கையாக இருக்கிறது அப்படின்னா, அல்லாஹு தாலா ஷைத்தானுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு எட்டுகளையும் அவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், கவனிச்சிட்டே இருக்கிறான். ஆனால் ஷைத்தானுக்கு அல்லாஹ் என்ன செய்ய போகிறான் அப்படிங்கிறது தெரியாது. எனவே உங்களை அல்லாஹ்விடத்துல ஒப்படைச்சிருங்க. இவன் என்ன செய்ய வர்றாங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அவனுடைய தீங்கு வருவதற்கு முன்பாகவே அல்லாஹ் உங்களை பாதுகாத்துருவான், அல்லாஹ் உங்களை பாதுகாத்துருவான் என்பதாக சொல்லப்படுது. இப்போ இந்த அடிப்படையில் என்ன செய்யணும்னு சொன்னால், நாம் நம்மை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டால் ஷைத்தானுடைய வலையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளலாம்.